மருத்துவத்துறை வரலாற்றில் பிறந்து 3 நாட்களே ஆன பச்சிளம் குழந்தைக்கு மிக அரிய வகை அறுவை சிகிச்சையை மேற்கொண்டு சென்னை அரசு கஸ்தூரிபா காந்தி தாய் சேய் நல மருத்துவமனை சாதனை படைத்துள்ளது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த அறுவை சிகிச்சை வழங்கப்பட்டதால் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு குழந்தையின் பெற்றோர் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர். சென்னை திருவல்லிக்கேணி அரசு கஸ்தூரிபா காந்தி தாய் சேய் நல மருத்துவமனையில் ஒரு பெண்ணுக்கு கடந்த 3 நாட்களுக்கு முன் குழந்தை பிறந்தது. குழந்தையின் வலது தொடை பின்புறம் 10 சென்டிமீட்டர் அளவில் கட்டி இருப்பதும் பரிசோதனையில் அக்கட்டியில் எலும்புகள் இருப்பதும் கண்டறியப்பட்டு உடனடியாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் உடனடி அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை காப்பாற்றியதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு குழந்தையின் தாய் மற்றும் உறவினர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
என் குழந்தைக்கு வலது காலான் தொடைக்கு பின்னாடி இன்னொரு கால் இருந்தது. அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது குழந்த. அம்மா காப்பீட்டு மூலிமா தான் இதை வந்து நாங்கள் சரி பண்ணோம். அம்மாவுக்கு நன்றி.
தாயின் வயிற்றில் இரட்டை கரு உருவாகி அதில் ஒன்று வளர்ச்சி அடையாத நிலையில் வளரும் மற்றொரு சிசுவின் உடலில் கட்டியாக உருவாகும் இதுபோன்ற அரிய வகை மருத்துவ நிகழ்வுகள் 5 லட்சத்தில் ஒருவருக்கு ஏற்படுவதுண்டு என மருத்துவர்கள் தெரிவித்தனர். எனினும் உடனடியாக கட்டியை கண்டறிந்து அறுவை சிகிச்சை மூலம் அகற்றியதால் தற்போது தாயும் சேயும் நலமாக உள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர்.
பிறந்த பெண் குழந்தைக்கு கருவுக்குள் கரு என்ற அரிதான ஒரு குறைபாடு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த குறைபாடை எங்களது அரசு மருத்துவமனையில் மருத்துவ குழு மிக சிறப்பான முறையில் இந்த குழந்தைக்கு ஆபரேஷன் செய்யப்பட்டு குழந்தை மிகவும் நலமாக உள்ளது. இது தனியார் மருத்துவமனையில் செய்தால் பல லட்சங்கள் செலவாகக்கூடியது. இது நம்முடைய முதலமைச்சரின் அம்மா மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் மிக இலவசமாக செய்யப்பட்டு மிகவும் சிறப்பான முறையில் தாயும் சேயும் நலமாக உள்ளனர்.
பிறந்து 3 நாட்களான இந்த பெண் குழந்தையின் பின்பகுதியில் 10 சென்டிமீட்டர் அளவான ஒரு பெரிய கட்டி இருந்தது. ஒரு நுணுக்கமான அறுவை சிகிச்சையின் மூலம் 3 மணி நேர அறுவை சிகிச்சை மூலம் இக்கட்டி முழுவதாக பிரித்தெடுக்கப்பட்டது. இக்கட்டி பிரித்தெடுத்த பிறகு இந்த குழந்தை முழு குணமடைந்து இப்போது ஆரோக்கியமாக இருக்கிறது.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமிழக சுகாதாரத்துறைக்கு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து ஏழை எளிய மக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் தரமான மருத்துவ சிகிச்சை கிடைக்க வழிவகுத்துள்ளார். அதன் அடிப்படையில் தற்போது ஏழை பெண்ணின் பச்சிளம் குழந்தைக்கு அரசு மருத்துவமனையில் அரிய வகை அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.